பர்வம் என்பது மகாபாரதத்தின் இரண்டாவது முக்கியமான நூல் ஆகும். இது பாண்டவர்களின் புகழின் உச்சத்தையும் அவர்களின் பேரழிவுகரமான வீழ்ச்சியையும் விவரிக்கிறது. தங்களுக்கென பிரம்மாண்டமான இந்திரபிரஸ்தம் என்ற புதிய நகரத்தை நிறுவிய பிறகு, மூத்த பாண்டவரான யுதிஷ்டிரர் தனது மேலாதிக்கத்தை நிலைநாட்டி ராஜசூய யாகத்தை வெற்றிகரமாகச் செய்து முடிக்கிறார். விழாவில் கலந்து கொண்ட பொறாமை கொண்ட துரியோதனன் மாய மாளிகையால் அவமானப்படுத்தப்பட்டு அவனது கோபம் மேலும் அதிகரிக்கிறது. அவனது மாமா சகுனி இதை சாதகமாக்கி சூழ்ச்சி நிறைந்த ஒரு பகடிக் களியாட்டத்திற்கு ஏற்பாடு செய்கிறான். எச்சரிக்கையையும் மீறி யுதிஷ்டிரர் அழைப்பை ஏற்று படிப்படியாக தனது இராஜ்யம் முழுவதையும் தனது சகோதரர்களையும் தன்னையும் இறுதியில் தங்கள் பொது மனைவியான திரௌபதியையும் இழக்கிறார். சபையில் கௌரவர்கள் திரௌபதியை துயிலுரிய முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவள் கண்ணனிடம், கிருஷ்ணனிடம் மனமுருகி வேண்ட அவளது மானம் அற்புதமாக காக்கப்படுகிறது. மூத்தவர்கள் தலையிட்டு திருதராஷ்டிரனை பாண்டவர்களின் உடைமைகளை திருப்பித் தர வைக்கிறார்கள். ஆனால் மீண்டும் சூழ்ச்சியால் ஒரு இரண்டாவது பகடிக் களியாட்டத்தில் ஈடுபட்டு இதன் விளைவாக அவர்கள் 12 ஆண்டுகள் வனவாசமும் அதைத் தொடர்ந்து ஒரு வருடம் தலைமறைவு வாழ்க்கையும் வாழும்படி உடனடியாக நாடு கடத்தப்படுகிறார்கள்.